வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி மாதத்தினுடைய பலன். mesam ராசி, காலச்சக்கரத்தின் முதல் ராசி mesam ராசி. ஸோ உங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலினுடைய முதல் மாதம் ஜனவரி, இந்த முப்பது நாட்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றின பதிவு தான் இது. உங்களுக்கு ஐந்தாம் அதிபதி பஞ்சமஸ்தானாதிபதி சூரிய பகவான், அதாவது என்ன அப்படின்னா பூர்வ புண்ணியத்தையும் அதிர்ஷ்டத்தையும் அள்ளித்தரக்கூடிய கடவுள், ஒன்பதாம் இடத்துல ஒன்றாம் தேதியிலிருந்து பதினஞ்சாம் தேதி வரைக்கும் தனுசு ராசியில் இருப்பார். அதுக்கடுத்தது மகர ராசிக்கு பதினஞ்சு நாள். ஸோ அந்த ஜனவரி ஃபுல்லாக தனுசுலையும் மகரத்துலேயும் தான் சூரிய பகவான் இருப்பார். இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிநாதன், அவரும் ஒன்பதாவது இடத்துல இருக்கார். ஸோ என்ன அப்படின்னா இந்த சூரிய செவ்வாய் சேர்க்கையானது உங்களுக்கு சிறப்பான பணவரவை அள்ளித்தரக்கூடியதாக இருக்கிறது. வரவேண்டிய நிலுவைத் தொகையெல்லாம் வந்து சேரும். தந்தை வழி உறவுகளால் இருந்த மனக்கசப்பு நீங்கும். தந்தை வழியில் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். ஆலய வழிபாடு செய்வீர்கள். தர்ம காரியங்களில் ஈடுபடுவீர்கள். சிறப்பான யோகம் உண்டு. புதிய தொழில் தொடங்குவீர்கள். பதினைந்து தேதிக்கு பிறகு முப்பது தேதி வரை அரசு சம்மந்தப்பட்ட காரியங்கள் யாவும் வெற்றி தரக்கூடியதாக இருக்கும். அரசு அரசாங்க அனுகூலங்கள் கிடைக்கும். மேலும் உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்தில் சனி பகவான் இருந்து கொண்டிருப்பதால் நீங்கள் தொட்டதெல்லாம் துலங்கும் அப்படிங்கிற ஒரு இடத்துல நீங்கள் எதை செஞ்சாலும் உங்களுக்கு அதில் ஒரு மடங்கு போட்டிங்கன்னா ரெண்டு மடங்கு லாபம் கிடைக்கக்கூடியதாகத்தான் இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை தினங்கள்லையும் செவ்வாய்க்கிழமை தினங்கள்லையும் செவ்வாயில் முருகப்பெருமானையும் செவ்வாய் பகவானையும், ஞாயிற்றுக்கிழமை நாளில் சூரிய பகவானையும் சிவனையும் வழிபாடு செய்யுங்க. சிறந்த யோகம் இந்த ஜனவரி முப்பது முதல் உண்டு. இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு நல்ல காரியங்கள் நடைபெறும். திருமணம் கைகூடி வரும். திருமணத்துக்கு வரன் பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு வரன் அமையும். ஸோ என்ன அப்படின்னா இந்த முப்பது தினங்களும் சிறப்பான தினங்கள் தான் மேசராசி அன்பர்களே. நன்றி.